ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். அதிகாலை 3 மணி முதல் 4 மணி வரை அல்லது ஒரு 5 மணி வரை இந்த இடைப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு விழிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஏதையோ ஒரு கனவை கண்டது போல் நீங்கள் எழுந்துக்கிறீங்க, இல்லை கனவு கண்டே எழுந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்த வருகிறது, உங்களுக்கான நேர்மறை சக்தியை அதிகப்படுத்த விரும்புகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சம் எதை உணர்த்த வருது உங்களுக்கு அப்படின்னு நாம யோசிச்சு பார்க்கணும். அப்ப விடியற்காலை நமக்கு விழிப்பு வந்தால், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமக்கு விழிப்பு வந்தால் நாம என்ன செய்யணும், எதனால் இந்த பிரபஞ்சம் நமக்கு எதையோ உணர்த்த வருது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பதிவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் மனிதர்களுக்கு பலவிதமான முன்னெச்சரிக்கை சமிக்ஞைகளை கொடுக்குது. நாம தான் அதை கண்டுகொள்வதே இல்லை. எப்போதுமே மனிதனுடைய ஆழ்மனதோடு இந்த பிரபஞ்ச மனம் தொடர்புல தான் இருக்கு. நமக்கு தெரியல. மொபைல் எப்படி வந்து சிக்னலோடைய டவர் இருக்கிற சிக்னலோட லிங்க் ஆகிருக்கோ, நம்ம பேசினாலும் பேசாட்டியும் ஃபோனுடைய அந்த லிங்க் ஃப்ரீக்குவென்சி, அந்த டவருடைய ஃப்ரீக்குவென்சி ஃபோனுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். கிடைக்கலனாலும் சர்ச் பண்ணி சிக்னலை சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். எப்போதுமே தொடர்புல இருக்கும். அதே போலதான் நம்மளுடைய ஆழ் மனம் பிரபஞ்ச மனத்தோடு தொடர்புல தான் இருக்கு. நாம தான் அதை கண்டுக்கிறதே இல்லை. நாம இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளணும்னா ஆழ்மனதை நம்ம வந்து சிறப்பாக செயல்படுத்தணும். ஆழ்மனதோடு நம்ம வந்து எப்போதுமே லிங்க்ல இருக்கணும். நம்மளோட ஆழ்மனதை சரியாக பயன்படுத்தணும். அது போலதான் இந்த விடியற்காலை நேரம் பிரபஞ்சம் நமக்கு உணர்த்து வருகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஒரு காரியம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நிறைவேறுவதற்கும் உங்களுடைய அன்றைய பொழுது மட்டுமல்ல, எதிர்கால விஷயங்களுக்கு திட்டமிடுகிற ஒரு செயலை நீங்க ஆரம்பிப்பதற்கு ஒரு வழிகாட்டியா அமைஞ்சிருக்கு. நீங்க உங்களுடைய எதிர்காலத்துல என்னென்னலாம் செய்ய விருப்பப்பட்டீங்களோ அதையெல்லாம் நீங்க தொடக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அந்த விடியற்காலை சிந்தனையும் விடியற்காலை அதற்கான வேலையை பூர்வாங்கமாக துவக்குவதுமே ஒரு அடித்தளமா அமையும். வீடு கிரக பிரவேசம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் செய்வாங்க.
நம்முடைய இந்துக்கள்ல திருமணமும் பார்த்தீங்கன்னா அந்த விடியற்காலை நேரங்கள்ல தான் செய்வாங்க. இது எல்லாமே ஒரு நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி கூட நேரமாக இருக்கு. பொதுவாகவே நேர்மறை அதிகமாக இருக்கிற ஒரு நேரம் அப்படின்னு சொன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். அதனாலதான் அந்த நேரத்துல எழுந்து பலவிதமான நல்ல விஷயங்களை நம்ம வந்து சிந்திக்கணும், செயல்படுத்துவதற்கான ஒரு துவக்க விஷயமாக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம ஏற்படுத்தலாம். எழுதுவது, சொல்வது, பேசுவது அப்படின்னு நேர்மறையான எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கான விஷயங்கள்லாம் நம்ம அந்த நேரத்துல செய்யலாம். அப்படிதான் சொல்லுது பிரபஞ்சம். அதற்காக தான் சோம்பேறியாக இல்லாமல் அந்த விடியற்காலை நேரத்துல நமக்கு ஒரு விழிப்பு வருது. அதே நேரத்துல அந்த விடியற்காலையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சில கனவுகள் வரும். அந்த கனவுகள் பலிதமாகுமா ஆகாதா அப்படின்னு பலருக்கும் கேள்வி உண்டு. ஜோதிட ரீதியாக அந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காணுகின்ற கனவு பலிதமாவதற்கு பல சமயங்கள்ல சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு நன்மை நடப்பதற்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு நடக்குது அப்படின்னு. இது எல்லாருக்கும் நடப்பதில்லை. அந்த நேர்மறையை அதிகமாக ஈர்க்க விரும்புகின்றவர்கள், நேர்மறை சிந்தனையை அதிகம் கொண்டவர்கள், பல நல்ல விஷயங்களை செய்ய துடிப்பவர்களுக்கு இது விரைவாக நடக்கும். எப்போதுமே எதிர்மறையாக ஒரு நல்ல சிந்தனைகள் இல்லாதவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல இந்த மாதிரியான விஷயங்களை பிரபஞ்சம் தருவதில்லைன்னு சொல்றாங்க. அதனால அந்த விடியற்காலை நமக்கு வந்து திடீர்னு ஒரு விழிப்பு வந்தால் அதை கண்டு நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. ஏன் திடீர் திடீர்னு நமக்கு விடியற் காலையில விழிப்பு வருதுன்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. இது உங்களை செம்மைப்படுத்துவதற்கு அந்த நேரத்துல நீங்க வந்து எதிர்காலத்துக்கு தேவையான நல்ல விஷயங்களை பத்தியோ அல்லது உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த விஷயங்களை பத்தியோ சிந்தனை செய்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் போல செய்வதோ அல்லது பிரார்த்தனையாக இறைவனிடம் பிரார்த்தனையாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை அந்த நேரத்தில் செய்வது என்பது உங்களுக்கு வாழ்க்கையில பல நல வளங்களை தரக்கூடிய ஒரு செயலா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு எதுவுமே தேவையில்லை, என்னன்னே தெரியல, எனக்கு அந்த மாதிரியான சிந்தனையே வரல, எதிர்காலத்தை பத்தி எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னு சொல்கிறவர்களுக்கு, முதியவர்களாக இருக்கிறாங்க, அவங்க இதுக்கப்புறம் என்ன எதிர்காலத்தை பத்தி பார்க்க போறாங்க, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அவர்களுக்கு விழிப்பு வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை நாமத்தை சொல்லலாம். இது அவங்க மட்டும்தான் கிடையாது, எந்த வயதினரும் சொல்லலாம். பிடித்த இறைவனுடைய நாமத்தை ஜபிப்பது இது ரொம்ப சுலபமான விஷயம். உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் தரக்கூடியது. நீங்க கேட்காமலே உங்களுக்கு தேவை இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு விஷயமா இது அமையும். இறை நாமத்தை வந்து விடியற் காலை நீங்க முழிப்பு வந்தோடனே அது குளிக்கணும், புனஸ்காரம் செய்யணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க எழுந்து உட்கார்ந்து உங்க படுக்கையிலே அமர்ந்து எங்கேயும் போகாமல் உங்கள் இறை நாமத்தை இறைவனை நினைத்து, இறைவனோட எந்த நாமத்தை சொல்கிறீங்களோ அந்த நாமத்தோடைய நாமத்துக்கு உரிய இறை ரூபத்தை மனதிற்கு உள்ள கொண்டு வந்து அந்த நாமத்தை ஜபிக்கலாம். வாய் விட்டு சொல்லலாம், நம்ம வந்து வாய் திறந்து சொல்லலாம், மனதுக்குள்ளேயும் சொல்லலாம். இப்படி நாம் வந்து விடியற்காலை விழிப்பு வரும்போது நம்ம செய்கிற பட்சத்தில் அன்றைய பொழுது மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்கால விஷயங்கள் எதை எதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் சுலபமாக முடிந்துவிடும். எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நடந்துவிடும். அப்படி என்பதற்காகத்தான் பிரபஞ்சம் நமக்கு ஒரு வழிகாட்டுதலாக இந்த விஷயத்தை செய்வதாக சொல்றாங்க. அதனால விடியற்காலை நம்மளாலே எழுந்திருக்க முடியாத பல நேரங்களில் இயற்கையே நம்மளை எழுப்பி விடும்போது, இந்த கனவுகள் மூலியமாக நம்மளை தட்டி எழுப்பும்போது நாம் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றது தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்கிற ஒரு விஷயம். அதனால இந்த விடியற்காலை நேரத்தில் 3 மணி 4 மணிக்கு விழிப்பு வந்தால் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று, உங்களுடைய எதிர்கால திட்டங்களை வகுப்பது, படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பது, பரீட்சைக்கு தயாராகிறவர்கள் வேலைக்கு பரீட்சைக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவர்களாங்கன்னா அந்த நேரத்தில் போட்டித் தேர்வுக்கான அந்த புத்தகங்களை எடுத்து புரட்டி பார்ப்பது, அது சம்பந்தமான விஷயத்தை நினைவில் கொண்டு வருவது, பரீட்சையில நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற சிந்தனையை அதிகப்படுத்துவது. அதே போல திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து திருமணம் ஆனதாக ஒரு பாவனாவாக செய்யணும். நல்ல மனம் வந்து ஒரு வெறுமையாக இருக்கும் விடியற் காலை நேரத்தில். அந்த வெறுமையான மனதுக்குள்ளார நல்ல நல்ல சிந்தனைகளை நம்ம புகுத்தும் போது அந்த சிந்தனைகள் விஸ்வரூபமாக வெற்றியாக நம்ம முன்னாடி தோன்றும். அதுக்கு தான் இந்த விஷயம். அப்படியும் எதுவுமே இல்லாதவர்களுக்கு இறை நாமத்தை ஜபமாக செய்வது, மந்திரங்கள் சொல்ல தெரிஞ்சாலும் சொல்லலாம். இப்படி எதுவோ நேர்மறையான ஆற்றல்களை பெருக்குவதற்கான விஷயங்களையும் நமக்கு நடக்க வேண்டிய தேவைகளையுமே அந்த நேரத்தில் நம்ம விழிப்பு வந்தால் உடனே அதை செய்யணும். அதை விட்டுட்டு சும்மா ஏன் முழிச்சோம் எதுக்குன்னு தெரியாமல் தேவையில்லாத சிந்தனைகளை நம்ம கொண்டு வராமல் மனதை செம்மைப்படுத்தும் போது வாழ்க்கையில எந்த ஒரு இடையூறுமே வராது, எந்த பிரச்சனைகளையுமே சுலபமாக சந்திக்க முடியும். அது மட்டும் கிடையாது, நமக்கு எல்லாமே நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நேர்மறையாக நடந்து முடியும், எந்த தடங்களுமே இருக்காது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் அல்ல. நீங்கள் காணுகிற கனவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நீங்கள் கண்ட கனவுகள் பலிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த நேரத்தில் விழிப்பு வந்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை உணர்த்த விரும்புவதாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.